Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா சொல்கிறேன், நம்ம விஜய் மல்லி ஒன்று சேர்ந்துட்டாங்களா? ஆமாங்க, எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலில் தான். ஸ்கூலில் நம்ம ரஞ்சிதா பண்ண எல்லா விஷயத்தையும் நம்ம மல்லி விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சு, இதுதான் நீங்கள் குழந்தைய பார்த்துக்கிற லட்சணமா என்ன ஏது அப்படி இப்படின்னு கச்சா முச்சான்னு கத்த, சரி ஓகே நான் ஸ்கூலில் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்துட்டு அங்கே தாங்க மீட் பண்ணுறாங்க. இந்த கதையோட ஃபுல் விவரத்தை நான் உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக போடுறேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன நடந்துச்சுன்னா உங்களுக்கே ஏற்கனவே தெரியும், நம்ம வெண்பா குட்டியை ரஞ்சிதா அடிச்சது, அதை பார்த்து மல்லி போய் ரஞ்சிதாவை அடிச்சது, இந்த மாதிரி எல்லா விஷயம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம மல்லியா ரஞ்சிதாவை அடிச்சதுக்கப்புறம் ரஞ்சிதா என்ன பண்ணுறேன்னா விஜய்க்கு ஃபோன் பண்ணி, மாமா இப்படி தான் நான் ஸ்கூலுக்கு ரஞ்சிதாவுக்கு வெண்பாவுக்கு சாப்பாடு கொடுக்க வந்தேன் அப்படின்னு ரஞ்சிதா சொல்ல, உடனே என்ன மல்லி வந்து ஏன் கொடுக்குற, என் பொண்ணுக்கு நீ ஏன் கொடுக்குறன்னு வந்து அடிக்கிறா, இது என்ன பிரச்சனைன்னு கேளுங்கன்னு சொல்ல, உடனே விஜய் நம்மளோட மல்லிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன மல்லி என்ன நினச்சிட்டு இருக்க நீ, எல்லாம் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டு இப்போ என்ன வந்து புதுசாக அம்மா நாடகம் போடுற அப்படின்னு கேட்க, உடனே இதுக்கு நம்மளோட மல்லி சொல்கிறாங்க, நான் ஒன்றும் அம்மா நாடகம்லாம் போட வரல, ஏன் முன்னாடியே ரஞ்சிதா வெண்பாவை 10 முறை அடிச்சிட்டா, அடித்து அவள் கையை அப்படியே ஒடிச்சு அடுப்பங்கரையில் வச்சு எரிக்க, ஆனால் நான் பண்ணாமல் இருக்கேன், அந்த பண்ண வச்சிடாதீங்க, இதுக்கு மேலே பேசுறீங்க உங்கள் மூக்கை உடச்சி உப்பு மிளகா போட்டுருவேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட விஜய் செம்ம காண்டாரா இருக்கேன். ஏன் மூஞ்சா உப்பு கண்ட போடுற தைரியம் தான் அங்கேயே இரு, இன்னும் என்ன 20 நிமிஷத்தில் வரேன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் போன கட் டைக்குன்னு கட் பண்ணுறாருங்க. கால் கட் ஆனோடனே நம்ம மல்லி, நீ என்னடா பண்ண முடியும் உன்னால பண்ணுறீ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ரஞ்சிதா பார்த்து ஒரு சவால் விட, ரஞ்சிதா வராண்டி என் மாமனுக்கு வைக்கிறாண்டி வேட்டுன்னு சொல்ல, உன் மாமனுக்கே நான் வப்பண்டி வேட்டு நீ மூடுறி அப்படின்னு சொல்ல ரஞ்சிதா மூடிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்ததும் என்ன உன் பிரச்சனை மல்லி கேட்க, அதுக்கப்புறம் உங்கள் பொண்ணையே கேளுங்கன்னு சொல்ல வெண்பா சொல்கிறா, ரஞ்சிதா அத்தை வந்து என்ன எனக்கு அத்தை தாங்க வருது, சித்தியா என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல ரஞ்சிதாவை, சரி விடுங்க, ரஞ்சிதா சித்தி வந்து என்ன இப்படி அப்படி திட்டினாங்க, காலைல ஏன் என் புடவை கிழிச்சா இனி கிழிப்பியான்னு கேட்டாங்க, அதுக்கு நான் இல்லை, எனக்கு எப்பவுமே எனக்கு என் டாடா மல்லியம்மா தான், நீங்கள் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னதுனால என்னை அடித்தாங்க, 10 முறை அடித்தாங்க, பலார் பலார்னு அடித்தாங்க, நான் என்ன பண்ணேன்னு தெரியாமல் அழுந்துட்டு இருந்தேன், அப்போ தான் மல்லியம்மா வந்து என்னை காப்பாற்றினாங்க, இல்லைன்னா என்னை கொன்னே போட்டிருப்பாங்கன்னு சொல்ல, இதை கேட்ட விஜய் சுருன்னு ஏறுதுங்க கோவம். ஏறின கோவத்துக்கு அப்படியே நம்ம எலான் மாஸ்க் ராக்கெட்டுக்கு விண்வெளிக்கு அனுப்புறாரு இல்லையா, அந்த மாதிரி இவரு விண்வெளிக்கு புஷ்ஷுன்னு புகை விட்டு போவார்னு பார்த்தா இல்லைங்க, அங்கேயே அமைதியாக உட்காந்துட்டாங்க. என்னால் என் பொண்ணையும் பார்த்துக்க முடியலையே ஐயோ அப்படின்னு அழுறாருங்க. இதை கேட்ட உடனே எனக்கு ஒரே சந்தோஷம். ஏன் தானே கேட்குறீங்க, மல்லியை ஒருவேளை இப்போ கரெக்ட் பண்ணுருவாரோ அப்படின்னு லைட்டாக ஒரு இது, என்னடா மீச நேரத்தில் பெருசாச்சு நீ சின்ன சாயிச்சுன்னு பார்க்குறீங்களா, வெட்டிட்டுங்க, பழக்க தோசை அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன். சரி ஓகே அதை விடுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கே தெரியும். உடனே நம்ம மல்லிகிட்ட thanks மல்லி, நீ ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்க, ஒவ்வொரு முறை நீ தான் எனக்கு உதவி பண்ணுற, பேசாம நீ என் கூடவே இருந்துரு அப்படின்னு கேட்கணும்னு தோணுது. ஆனால் கேட்டால் நீ ஒத்துக்க மாட்டேன்னு தெரியும், உனக்கு தான் என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுல, சரி விடு, நான் இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னு தெரியல, எல்லாம் என் தலையெழுத்து, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல, அவள் அப்போ போயிட்டா நீ இப்போ போயிட்டா, எவ எப்போ போகிறானே தெரில, நான் எதுக்கு இருக்குன்னே தெரில, நம்ம விஜய் புலம்புறாருங்க. ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று என் ஃப்ரெண்ட் அவனோட சேனலில் கிவ்அவே கொடுக்குறதா சொன்னான், பட் என்கிட்ட கொடுக்குறதுக்கு காசு இல்லை. So thank you so much, tata, see you, bye.